வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் எண்பத்தி மூன்று, ஞானம் பிறந்தது. கதை சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. அந்த ஊரில் ஒரு சிறுவன். அவனுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. உற்றார் உறவினர் அவருடைய ஆதரவும் கிடையாது. ஆக அவை என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த ஊரில் உள்ள ஒரு ஜமீன்தாரிடம் சென்று வேலை கேட்டு வேலையில் சேர்ந்து கொண்டான். அந்த அவர் கொடுக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்து அவரிடம் நேர்மையாகவும் நீதியாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டான். அதனால் அவன் அவனுக்கு விரைவில் ஒரு நல்ல பையன் என்ற பெயர் கிடைத்தது. அவனை நம்பி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற எண்ணம் ஜமீன்தாருக்கு உண்டாயிற்று. எதற்கெடுத்தாலும் அவன்தான் முன்னிலை வகிப்பான். அந்த அளவிற்கு அவன் அவனுக்கு ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்திருந்தார் ஜமீன்தார். இது மற்ற வேலைக்காரர்களுக்கு பிடிக்குமா என்ன? வழக்கம் போல அவன் மீது இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு பொய்யை ஒன்பது நாள் தரம் சொன்னால் நிஜமாகிவிடும் என்பது போல ஜமீன்தாருக்கும் அவன் மீது சிறிது சிறிதாக ஒரு அவநம்பிக்கை பிறந்து விட்டது. ஒரு நாள் இல்லாததை அவன் மீது சுமத்தி அந்த வேலையாட்கள் ஜமீன்தாரிடம் கூற அவர் அவனை விரட்டி விட்டார். இனி அவன் எங்கே போவான்? அவனுக்கு வேறு உலகமும் எங்கேயும் தெரியாது. அதே சின்ன ஊர். அந்த ஊரை விட்டு அவர் எங்கேயும் போனதில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த ஊரின் எல்லையில் உள்ள பெரிய மரத்தின் கீழே சோகமாக அமர்ந்திருந்தான். அந்த நேரத்தில் ஒரு பெரியவர், வயதானவர், மூன்று மூட்டைகளை சுமந்து கொண்டு தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்து கொண்டிருந்தார். இவன் அருகில் வந்தவுடன் அவர் அவனுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து விட்டார். உட்கார்ந்து இவன் அவரை பார்க்க, அவர் இவனை பார்க்க, தம்பி நீ எங்கே போகிற, எங்கே செல்கிறாயா, இல்லை இங்கே இந்த ஊர் தானே அப்படின்னு. இல்லை, நான் வெளியூர் போக போக வேண்டியிருக்கு, இந்த இடத்துல ஒரு வேலை செய்துட்டு இருந்தேன், அவர் வந்து எனக்கு அந்த வேலை முடிஞ்சு போச்சு, அதனால் நான் வெளி வெளியூரில் போய் பக்கத்தில் பெரிய ஊர் இருக்குது, அந்த ஊரில் போய் ஏதாவது ஒன்று படிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கறதுக்காக எந்த எந்த எப்படி என்ன வேலை செய்யலாம், யாரை பிடிக்கலான்னு யோசிச்சுட்ருக்கிறான் நான். அப்படியா, சரி தம்பி, நானும் அந்த ஊருக்கு தான் போகணும். இந்த மூணு மூட்டைகளை தூங்கிட்டு என்னால் போக முடியல, நடக்க முடியல. ஒன்று செய்தி எனக்கு, இந்த மூட்டையில் ஒரு மூட்டை உங்கள்கிட்ட தந்துடுறேன், இதை வந்து நீ போகும்போது அங்கே தான் நானும் போகிறேன், அங்கே வந்து நீ என்கிட்ட கொடுத்துரு, அதுக்கு உனக்கு பத்து காசு தர்றேன் அப்படின்னாரு. சரி வா, நீ ரொம்ப களைப்பாக வேறு இருக்க, சாப்பிட்டியோ இல்லையா, வா ப பக்கத்தில் உள்ள உணவு விடுதியில் போய் ஒரு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள உணவு விடுதியில் போய் அவனுக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. அவனும் சரின்னு சொல்லிட்டு முடிஞ்ச உடனே அந்த சின்ன ஒரு மூட்டையை தூக்கிட்டான். மூணு மூட்டையில் ஒரு மூட்டை அவனுக்கு எடுத்துட்டு அவரோடையே போனான். கொஞ்சம் தூரம் போக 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 அவர் சொன்னார், என்னப்பா என்ன ஏதுன்னா அவன் உள்ளது சொன்னான், இது போல் அப்படின்னு. ஆடாடா, நேர்மையான பையனாக இருக்க, உன்னை இப்படி சேர்த்துட்டாங்க, உலகமே அப்படி தான்ப்பா, சரி வா, இங்கே போய் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல இடம் தான் கிடைக்க போகும், கிடைக்கும், உன்னுடைய நல்ல மனசுக்கு நல்ல இடத்துல உனக்கு வாழ்க்கை கிடைக்கும்பா, வா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல போகிறாங்க. போனோடனே கொஞ்சம் தூரம் போனோடனே காலெலாம் வலிச்சுது அவருக்கு, பெரியவருக்கு. அப்போ இந்த ரெண்டு மூட்டையும் என்னால் தூக்க முடியல, அந்த மூட்டையில் செப்பு காசுகள்லாம் இருக்குது, இந்த மூட்டையில் வெள்ளி காசு இருக்குது, இன்னொரு மூட்டையில் தங்க காசு இருக்குது. இதெல்லாம் அங்கே போய் நான் ஒரு வியாபாரிகிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், சேர்க்கணும், அதுக்காக கொண்டு போயிட்டுருக்கிறேன், என்னால் முடியல, ஆள் எனக்கு கிடைக்கல. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த இடத்துல எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காரலாம்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல உட்காந்தாங்க. ஒரு மரத்தின் கீழே உட்காந்தாங்க. உட்காந்த உடனே, அப்பா எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, நீ வந்து இந்த மூட்டையை கொண்டு இந்த மூட்டையை எடுத்துகிட்டு வந்து பார்த்துக்க, நான் வந்துடுறேன், இந்த ரெண்டு மூட்டைக்கு இருபது பைசா தர்றேன், இதையும் நீ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா முப்பது பைசா தந்துடுறேன் அப்படின்னாரு. இதில் தங்கம் தங்கம் இருக்குப்பா பார்த்துப்பா அப்படின்னாரு. அவன் என்ன செய்தான், சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டான். உட்காந்த உடனே கொஞ்ச நேரத்தில் அவர் தூங்கிட்டார், பெரியவர் தூங்கிட்டார். இவன் யோசித்தான், இத்தனை இது இருக்குது, போனால் முப்பது பைசா தருவார், அந்த முப்பது பைசா வச்சுட்டு என்ன செய்யறது, முப்பது காசை முப்பது காசு வச்சுட்டு ஒரு நாள் சாப்பிட்லாம், ரெண்டு நாள் சாப்பிட்லாம், இல்லை ஒரு நாள் ஒரு வாரம் சாப்பிட்லாம். அப்புறம் அதுக்கு பின்னால் என்ன செய்யணும், திரும்ப இதே பழைய கதை. இவர் வெள்ளி காசு இருக்குது, தங்க காசு இருக்குது, செப்பு காசு இருக்குன்றார். பேசாமல் இத்தனை நாள் இங்கே இருந்தோம், எவ்வளோ நல்லா நேர்மையாக இருந்தோம், நமக்கு கிடைச்ச பரிசு என்ன, துரத்து போய் விட்டாங்க. அதுதான் திரும்ப இப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியாமல் இருக்குது. ஆகவே நேர்மைக்கு காலம் இல்லை, பேசாமல் இந்த மூட்டையும் தூக்கிட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு அந்த மூட்டையும் தூக்கிட்டு விடு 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 விடுன்னு போயிட்டான். அப்போ மூணு மூட்டை அவர் சொன்னபடி தங்கத்தில் தங்க காசு உள்ள மூட்டை ஒன்று, வெள்ளி காசு உள்ள மூட்டை ஒன்று, செப்பு காசு உள்ள மூட்டை, மூட்டையும் தூக்கிட்டு போகிறான். கொஞ்சம் தூரம் போனோடனே இது என்ன இருக்குது பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதை அவுத்து பார்க்குறான். தங்க காசு மூட்டையை பார்க்கலான்னு அங்கே போனால் வெறும் கல்லாக இருக்குது. அடடாடா, இது என்ன வெறும் கல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மூட்டையும் அவுக்குறான். அதுலேயும் வெறும் எல்லாம் கல் தான் இருக்குது. அட, இந்த ஆள் நமக்கு வந்து ஏமாற்றிட்டார, தங்க காசு வெள்ளி காசு செப்பு காசுன்னாரு, கடைசியில் எல்லாம் கா வெறும் கல்லாக இருக்குது.
என்ன ஆள் இவர் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு சின்ன ஓலை சுவடி விழுந்தது. ஓலை சுவடி விழுந்து பார்க்குறா பார்த்தா அதில் எழுதியிருக்கு, இந்த ஊர் அரசருக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு, அவருக்கு பின்னால் ஒரு நல்ல அதாவது நேர்மையாகவும் நீதியாகவும் உண்மையாகவும் இருக்கிற ஆள் வேணும்னு அவர் ஒரு ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் அந்த கையில் கொஞ்சம் பயிற்சி கொடுத்த பிறகு மன்னன் ஆக்கணும், அவருக்கு பின்னால் மன்னன் ஆக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால தான் இந்த இது போ இந்த மாதிரி நான் வந்து அவருடைய மந்திரி, உங்கள் வந்து செலக்ட் பண்ணுறதுக்காக எல் ஒவ்வொரு இடத்துலையும் இது போல் பத்து பத்து இடத்துக்கு போயிருக்கிறோம். நீ இதை நான் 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 இது பண்ண நீ நேர்மையானவனாக இருப்பேன்னு நினச்சா நீ இந்த மாதிரி செய்துட்ட, உன்னுடைய வரும் நல்ல வ இதை வந்து கெடுத்துக்கிட்ட அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அப்போ தான் அவனுக்கு குறைச்சது, அடாடா அடாடா, நமக்கு வந்து இந்த புத்தருக்கு வந்து அந்த போதி மரத்துக்கு கீழே ச ஞானம் வந்தது, எனக்கு இந்த புளிய மரத்துக்கு கீழே உட்காந்து இருக்கிற ஞானமும் போயிடுச்சு. இப்போ ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வாய்ப்பை நான் நழுவு விட்டுட்டேனே, இல்லாட்டா ஒரு அரண்மனையில் வாழ்க்கை அரண்மனை வாழ்க்கை கிடைச்சிருக்கு எனக்கு, அது இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வருத்தான் வருந்தினான். வருந்து என்ன பண்ணுறது, வந்த அதிர்ஷ்டம் போயிடுச்சு. இருமை இது வரைக்கும் நேர்மையாக இருந்தாம அப்போது அந்த நேர்மையை தவற விட்டான். இப்போ அவன் திரும்ப பழையபடி வந்து அந்த ஆயிடுச்சு அவனுடைய நிலைமை. ஆகவே நமக்கு ஒரு சந்தர்ப்பம் நேர்மை தான், நேர்மையும் நீதியும் தான் எப்பவுமே நிலைச்சிருக்கும். அது க சரியான நேரத்தில் கை கொடுக்குற நேரத்தில் நமக்கு இது போல் ஒரு எண்ணம் வந்து அது இருக்கிறதையும் நம்ம தொலைச்சிட்டா எப்படி இருக்கும். ஆகவே எப்பவுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு தான் இதனுடைய கதை நீதி. இதை வந்து உங்கள் பசங்களுக்கு, வீட்டில் உள்ள பசங்களுக்கு சொல்லுங்க, கொடுங்க, அவங்க கேட்கட்டும், அவங்களுடைய வளமான எதிர்காலம் நல்லா இருக்கட்டும். மீண்டும் நாளை மற்றும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.